பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இப்பொழுது இன்று முதல் அக்னி நட்சத்திரம் துவங்கிவிட்டது. என்னடா அக்னி நட்சத்திரம்னா அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குதே, எந்த நட்சத்திரத்துக்கும் அக்னி நட்சத்திரம்னும் பெயர் இல்லையேன்னு யோசிக்கலாம். சித்திரை மாதம் பரணி மூணாம் காலிலிருந்து சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் வந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அக்னி நட்சத்திர காலம்னு பஞ்சாங்கங்கள் கூறுகின்றது. இந்த காலகட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட வயல் வெளிகளில் வெப்பத்தின் காரணமாக பூமியில் வெடிப்புகள் ஏற்படும். அந்த பூமியிலிருந்து வெப்பம் வெளியேறும். அந்த பிளவுகளில் காய்ந்த இலைகளும் சருகுகளும் நுழைந்துவிடும். அக்னி நட்சத்திரம் முடிந்து வைகாசி பிற்பகுதியில் வீற்றும் காற்றால் பூமி குளிரும். அதனையொட்டி மழை காலங்களில் மழை பெய்யும் போது நிலத்தின் வெடிப்புகள் மூடப்பட்டு விடும். இதை வந்து கர்ப்போட்டம்னு சொல்லுவாங்க. இந்த முறையிலே இயற்கையாகவே வயலுக்கு தேவையான உரம் கிடைக்கின்றது. அடுத்து வேளாண்மைக்கு வயல் களம் வளம் பெறுகின்றது. பொதுவாக சூரியன் ராசி மண்டலத்தில் சஞ்சரிக்கும் பாதையில் முதல் நான்கு மான்கள் பூமிக்கு அருகில் இருந்தவாறு பயணிக்கும். இந்த வழியை பரியாயம் என்பார்கள், ஐராவத வீதின்னு சொல்லுவாங்க. அக்னி நட்சத்திரனுடைய சக்தியை கொண்டது வந்து கார்த்திகை நட்சத்திரம். ஏன்னா இது சூரிய சாரத்தில் உள்ள நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய தேவதை வந்து அக்னி தேவன். நெருப்பை தாங்கும் சக்தி படைத்தது கார்த்திகை நட்சத்திரம்னு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அக்னி நட்சத்திரம் குறித்து, இந்த அக்னி ஆரம்பம், கத்திரி வெயில் குறித்து ஒரு புராண கதையை தெரிந்து கொள்ளலாம். யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள காட்டினுடைய பெயர் காண்டவ வனம். இந்த காட்டிற்குள் அரிய மூலிகை செடிகள் இருக்கிறதுனால அந்த மனம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர்ந்திருக்கும். அவ்வப்போது மழை பெய்யச் செய்து இந்த வான் வனத்தை, காண்டவ வனத்தை நல்ல முறையிலே பாதுகாப்பு செய்தவன் மலைக்கு அதிபதியான இந்திரன். இவனுக்கு வந்து காண்டவ வனம்னு கூட ஒரு பெயர் இருக்கின்றது. இந்த எழில் மிகுந்த வான கானகத்திலே மூலிகையின் மனம் அதிகமாக இருக்கும். இதமான சூழ்நிலை. யமுனை நதியிலே மகாபாரத நிகழ்ச்சியின் போது கண்ணனும் அர்ஜுனனும் தோழர்களோடு நீராடி கொண்டிருந்தார்கள். கரையேறும்போது அந்த நேரத்தில் ஒரு அந்தணர் வருகின்றார். அந்த அந்தணர் வந்து, ஐயா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா கருணைமிக்கவர்களாக தெரிகின்றீர்கள். அதிகமான பசியோடு நான் வந்திருக்கின்றேன். எனக்கு இந்த கானகத்தில் பசிப்பிணியை தீர்க்கக்கூடிய மருந்து இருக்கின்றது. எனவே நான் வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும்னு விந்தையாக வேண்டினார். இந்த அந்தணருடைய பேச்சு வித்தியாசமாக இருக்க கண்ணன் அந்த அர்ஜுன இது அந்தணரை உற்று பார்த்தார். வந்திருப்பது அக்னி தேவன் என்று தெரிந்து கொண்டான். அக்னி தேவனே, உனக்கு எதுக்கு இந்த வேடம்? நேரடியாகவே உனக்கு பசி அடிக்கின்றது, உணவு வேணும்னு கேட்கலாமேன்னு கண்ண பரமாத்மா கேட்ட உடனே தன்னுடைய வேடத்தை கலைத்து அக்னி தேவன் வருகின்றான். ஐயனே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, உலகுக்கு படியளப்பவரே நீங்கள்தான். சுவேதேசி என்ற மன்னன் ஒருவருக்காக துர்வாச முனிவர் நூறாண்டு தொடர்ந்து யாகம் நடத்தினார். அந்த யாகத்தின் விளைவாக அதிகப்படியான நெய்யை நான் யாக ஹோமத்திலே உட்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு ஆனேன். அதனாலே எனக்கு மந்த நோய் ஏற்பட்டு என்னை தாக்கிவிட்டது. இந்த மந்த நோய் தீங்குவதற்கு நீங்கள்தான் அருள வேண்டும். இந்த வனத்திலே நிறைந்துள்ள அரிய மூலிகைகளை நான் கபலீகரம் செய்தால் என் பிணி நீங்கும் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா நான் இந்த நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கிருஷ்ணன் கேட்கும்போது, நான் இந்த வனத்திற்குள்ளே உள்ள நுழையும் போதெல்லாம் இந்திரன் மழை பெய்து மேகங்களுக்கு உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை அணைத்து விடுகின்றார். அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு உடனே, அப்போது அந்த காண்டவ வனத்தை அழித்து இந்திரபிரஸ்தம் கட்ட வேணும்னு பாண்டவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காண்டவ வனத்தை எப்படி அழிப்பது என்று திகைத்த நேரம் அது. கண்ணனுடைய சிரிப்பின் பொருளை புரிந்த அர்ஜுனன், அக்னி தேவதனே, கண்ண பரமாத்மா புன்னகைக்கின்றார், அதனால் உனக்கு உதவுகிறேன். ஒரு நிபந்தனை, இந்த உதவிக்கு உபகாரமாக வில்லும் அம்பராத்துணியும் அம்புகளும் எனக்கு வேண்டும். ஏன்னா நான் நீராடத்தான் இங்கே வந்திருக்கிறேன், என் கையில் அம்பு வில்லெல்லாம் இல்லைன்னு உடனே உடனே அக்னிதேவன் சக்திமிக்க காண்டீப வில், அம்புகள், அம்பரா துணி எல்லாவற்றையும் தந்தான். அப்பொழுது கண்ணன், அக்னி தேவதனே, உன் பிணியை தீர்த்து கொள்வதற்காக இருபத்தோரு நாட்கள் மட்டும் இந்த காலத்தில் காட்டிற்குள் நீ இருக்கலாம். இந்திரன் மழை மழை பொழியாமல் அர்ஜுனன் காப்பாற்றுவான் உன்னை அப்படின்னு சொல்கிறார். அப்போது அக்னிதேவன் உள்ளே போகும்போது இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிடுகின்றான். மேகங்கள் கூட்டமாக கூடி வருவதைக் கண்ட அர்ஜுனன் கண்ணனை பார்க்க, கண்ணன் புன்னகைக்கின்றார். அர்ஜுனா, வனத்தில் மலைக்கூடு பொழியாமல் இருக்க சரக்கூடு ஒன்றை எடுத்து அந்த அம்புகளில் ஆல் கட்டி தடுத்தான். அக்னியும் முதல் ஏழு நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள மூலிகையை பகுதியில் கபலீகரம் செய்தார். அடுத்த ஏழு நாட்கள் சுற்றி இருக்கும் அரிய ம மரங்களை உணவாக கொண்டார். அடுத்த ஏழு நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணனிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அர்ஜுனிடமும் விடைபெற்று கொண்டு வெளியேறுகிறார். இந்த காண்டவ வனத்தை அக்னி தேவன் எரித்த இருபத்தோரு நாட்களே அக்னி நட்சத்திர நாட்கள். இந்த அக்னி ஆரம்பத்திலிருந்து அந்த கழிவு வரைக்கும் நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கொடி மரங்களை செடி கொடிகளை வெட்டக்கூடாது, நார் உரிக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, கிணறு குளம் தோட்டங்கள் அமைக்கக்கூடாது, நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்பு செய்யக்கூடாது, வாகனங்களில் நெடுந்தோறும் பயணம் செய்யக்கூடாது. இந்த நாட்களில் ஆலயங்களுக்கு சென்று இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வது நல்ல பலனை தரும். தான தர்மங்கள் செய்யலாம். தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கலாம். நோயாளிகளுக்கு இளநீர் தரலாம். உடல் ஊனமுற்றோர்களுக்கு காலணி குடைகள் தரலாம். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அளிக்கலாம். அந்தணர்களுக்கு விசிறி வழங்கலாம். அக்னி நட்சத்திர காலகட்டத்திலே மாரியம்மன் கோவிலில் சென்று வணங்கி அபிஷேக ஆராதனைகள் செய்து பானகம் போன்ற நெய்வேத்திய பொருளை வழங்கலாம் பக்தர்களுக்காக. பரணிக்குரிய துர்க்கையையும் ரோகிணிக்குரிய பிரம்மாவையும் சந்தனாபிஷேகம் செய்து வழிபட வாழ்வில் வசந்தம் ஏற்படும். அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் உடல்நிலை பாதிக்காமல் இருக்க காலை வேளையிலே பூஜை அறையிலே சூரியனுக்குரிய மாக்கோலத்தை போட்டு பூஜை பலகையிலே அந்த மாக்கோலம் வரைந்து சூரிய காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும் இருபத்தோரு முறை. பாஸ்கராய வித்மகே மக மகாயுதிஷ்டாய தீமகி தன்ன சூரிய பிரயோஜத்யாத்தே அஸ்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்ன சூரிய பிரயோஜாயாத். மறுபடியும் ஒரு சொல்ல கேளுங்க. பாஸ்கராய வித்மகே மகாயுதிஷ்டாய தீமகி தன்ன சூரிய பிரஜோதயாத் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்ன சூரிய பிரஜோயாத். இந்த இருபத்தோரு நாட்கள் நம்ம வந்து நல்ல சுப நிகழ்வுகள் நிகழாமல் இறைவனையும் இறைவியையும் வணங்கி தினந்தோறும் இந்த ஏழை எளியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நீர்மோர், பானகம், குடை, விசிறி போன்றவற்றை தானம் செய்து நம்முடைய உடல்நிலையையும் பாதுகாத்து மற்றவர்களுக்கும் எல்லாவற்றையும் வழங்கி துர்க்கையையும் பிரம்மாவையும் சந்தனாபிஷேகம் செய்து நம்ம எல்லா மாரியம்மன் கோவிலையும் வணங்கி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழங்கி வந்தால் எல்லா வளமும் நலமும் அனைவருக்கும் கிட்டும். எனவே அக்னி நட்சத்திர காலத்திலே தான தர்மங்கள், நீர்மோர், மிஸ்ரி, பானகம் போன்றவற்றை தந்து கோவிலில் இறை வழிபாடு செய்து எல்லோரும் நல்ல பலன்களை பெற்று மனதாலும் உடலாலும் குளிர்மை பெற வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.